நாங்கள் இப்போ எங்கள் சித்தி வீட்டில் இருக்கோம். சித்தி வீட்டில் கோழி. ஸ்ரீ அந்த லாஸ்ட்ல இருக்கா. தீக்ஷி, தீக்ஷியோட நியூ ஃப்ரெண்ட்
அம்மா என்னையா ஏற்கனவே ஒரு தவளை
டெரரான சேவல். அவன் தான் எங்கள் அண்ணா பையன் காதல். நம்ம இப்போ தோட்டத்துக்கு போகலாமா? தீக்ஷி என்ன பிச்சை காட்டு. ஏய் நல்லா காட்டுறி.
ஏய், இது கீழே போனால் நல்லா இருக்கும்.
வாவ், இன்னும் எத்தனை இருக்கு?
ஒன்று தான் இருக்கு. ஒன்று நான்
இந்தா. ஸ்ரீ, ஸ்ரீ எந்த போதற்குள்ள வெளியே வா ஸ்ரீ.
திரும்ப ஒரு குழம்பு
என்னதான் இருந்தாலும் ஊருக்கு வந்தது ஃபீலே இப்போதான் கிடைக்குது இல்லை தீக்ஷி? நல்லா நாங்கெல்லாம் தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம்.
தோட்டத்துக்கு கிளம்பியாச்சு.
அங்கே பாருங்க, ஒரு அழகான கண்ணுக்குட்டி க்யூட்டாக இருக்கு பாருங்க. இருங்க ஜூம் பண்ணி.
நான் அப்படி போட்டு உட்கார முடியாது என்னால.
நாங்கெல்லாம் தோட்டத்துக்கு கிளம்பி போயிட்டே இருக்கிறோம்.
நீங்க உட்காந்து
போயிடலாம்.
இதான் எங்கள் ஊர் church.
வண்டியில் வராங்க, வண்டியில் வராங்க.
Church church new church.
ஏய் கூட நீங்க வளர்க்குறீங்களா?
நான் குழந்தையா இருக்கும்போது படித்த பேபி ஸ்கூல் இதுதான். சீக்கிரம் வா தீச்சு. இதாங்க எங்கள் ஊர், பார்க்கவே நல்லா அழகா.
வரேன் இருமா.
ஸ்ரீ ட்ரை பண்ணு.
இல்லைங்க.
நான் பாட்டு.
ஆமா, எனக்கு மேலே உடச்சு தான் சாப்பிட்றது.
தோட்டத்தில் இருக்க வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் தோட்டம். எங்கள் சித்தி கூட போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா.
நாய்க்குட்டி அங்கே தான் இருக்காங்க, நம்ம போகலாம்.
நம்ம ஃபேமிலியில் எல்லாரும் பார்ப்பாங்க. கிட்ட இருந்து மாங்காய் பிக்கிறதுக்காக இன்னொரு தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம். வாங்க அந்த தோட்டம் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். எடுத்துட்டான். இங்கேயும் ரோஸ் செடியெல்லாம் இருக்குது நிறையா.
மாமா நொக்குறாங்க பாரு, அதை
ஆயாச்சு. தோட்டத்துக்கு போகிற வழி ஃபுல்லாக மாங்காய் மரம் மட்டும்தான் இருக்கும். மாங்காய் மரம், புளியா மரம். பார்த்தீங்களா மாங்காய்? நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதுங்களா?
மாமா பிச்சை காமிப்பீங்களாமா?
ஐயோ, நாங்கள் தோட்டத்துக்கிட்ட வந்தாச்சு.
ஸ்ரீ ரொம்ப ஆர்வமாக தோட்டத்துக்கிட்ட போயிட்டு இருக்கா.
வாட்டர் பாக்குறது
பின்னாடி பார்த்தீங்கன்னா மாடு எல்லாம் கட்டி வச்சிருக்கோம்.
நம்ம இன்னைக்கு வந்து குட்டி ஃபால்ஸ் தான் பார்க்க போறோம்.
தண்ணி
வாங்க எல்லாம் குட்டி ஃபால்ஸ் பாருங்க.
ஃபால்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. மழை வந்து நின்றுருக்கிற தண்ணி.
அவங்க அப்புறம் முன்னாடி போயிட்டாங்கன்னா உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா காட்டில் எப்படி சத்தம் கேட்குதுன்னு பார்த்தீங்களா?
அம்மா, இங்கே யானை வருமாமா சில டைம்ஸ்?
வா, ஒரு அழகான பூ, ஒரு அழகான பூ. என்ன இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா யானை வரும். யானை வர்றது பயத்துல மா வருமா, நைட்ல வருமா, இப்பெல்லாம் பகல்ல வராதுமா.
யானை வராது, பூனை வராது. ஆமா.
எப்படியோ ஒரு வழியா நாங்கள் இப்போ தோட்டத்துக்கு வந்தாச்சு.
அம்மா அதுதானே அந்த கிணறு உள்ள ரொம்ப அடியில போகுமே.
தோட்டத்துல வந்து சாமந்தி பூ போட்டிருக்கிறாங்க. சாமந்தி பூ போட்டிருக்கு.
செடி வந்திருக்கு.
இது எப்படி
சாமந்தி பூ இப்பதான் பூ லைட்டா வருது.
ரோசா பூ, சின்ன ரோசா பூ.
அது சாமந்தி பூ. என்னை சுத்தி பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு
அப்படின்னு
காடு பரங்கி அம்மா, இதை நடந்தீங்கன்னா
தெரியுதுங்களா?
தட்டக்காய்
திட்டுவாங்க.
சாமந்தி பூ.
தட்டக்காய் செடி.
ஸ்ரீ,
ஐயா, என்ன அழைத்தீர்களா?
ஆமா,
அம்மா, இங்க வாருமா, கீழே என்னமோ ஒட்டி வச்சிருக்காங்க.
இங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிணறு
இதுவா கிணறு? இதையே போய் பார்த்துட்டு வாங்கன்னாங்க.
ஐயோ, தண்ணி ஓவரா இருக்கும்.
ஃபுல்லா தண்ணி இருக்கு. ஸ்ரீ பக்கத்துல போயிடாத, இது ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன்.
இது மேலக்கா தானே இருக்கு, இவ்வளவு தானே இருக்கும்.
சரியான ஆழம்.
பயங்கர ஆழம், சும்மா விளையாட்டு கிடையாது.
அம்மா, கல்லு பாட்டா?
ஈச்ச மரத்துக்கிட்ட போலாமா?
இது நான் சின்ன பிள்ளையிலேருந்து
அம்மா, கல்லு பாட்டா?
அதோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஈச்ச மரம் தெரியுதா?
இருமா இரு.
இப்ப நம்ம அங்க போறோம், வாங்க போலாம். கிணறு பாத்தீங்களா?
சாஞ்சுங்க.
நான் இதான் ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன் இவ்வளோ தண்ணியோட.
அதுக்கு
தீக்ஷி, நீ எப்படி ஃபீல் பண்ற? கிட்டத்தட்ட இந்த மரத்துக்கிட்ட நான் வந்து 4த்தோ 5த்தோ படிக்கும் போது தான் வந்து வந்திருக்கேன்.
அம்மா, அந்த மரமா அசைஞ்சோம்னா மழை வரும்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் நான் வந்திருக்கேன். எனக்கு பார்க்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆனால் இவ வேற தள்ளி விட்டுட்டு போறா.
இது நம்ம, அம்மா, இது நம்ம சின்ன இடமா?
நடந்தா கால் வேற உள்ள உள்ள போகுது.
அம்மா, இது அவங்களோட இடமா? இது
ஆமா.
வாங்க, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குது. வா, உங்களுக்கு ஈச்ச மரம் தெரியுதா? நான் வந்தோடனே ஒரு காய் கிடச்சிச்சு.
பொறுக்குதுங்க பாரு. டவுன்லேருந்து வந்தால் இப்படி பொறுக்கிறதே வேலை.
அப்படி நாலு பேர் பேசக்கூடாதுன்னு அவங்க பேசுறாங்க.
அம்மா, எனக்கு இது வேணும்.
ஒரே ஒரு
போக முடியாதுல்ல, விட்டுருல.
இந்த பழம் வந்து நல்லா டார்க்காக இந்த கலர் இருந்தால் மட்டும்தான் சாப்பிட முடியும்.
ஓடி போயிட்டாவா?
ஒன்று தான் கிடச்சதா? இனி இது எப்போ பழுக்கிறதுன்னு நாங்கள் எப்போ வர்றது? நாங்களே 2 வருஷத்துக்கோ 3 வருஷத்துக்கோ ஒரு டைம் தான் வருவோம். எங்கள் சித்தி அங்கே கூப்பிட்றாங்க, வாங்க போகலாம். ஓ தீக்ஷே,
ஆ, சொல்லுங்க.
காணோல, பார்த்து வாங்க.
ஆமா,
நட நட.
செடி வச்சிருக்காங்க
இடையில மழை வந்தப்போ ஃபுல்லாக பாருங்க தண்ணி. இருந்தாலும் ஈச்ச மரத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஊரில் என்ன பூச்செடியெல்லாம் போட்டாலுமே சைடில் வந்து இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாம் கண்டிப்பாக வளர்ப்பாங்க. இது வந்து பட்டாணி செடி. இப்போது நைட்டுக்கு குழம்புக்கு தேவையானது தான் சித்தி பிக்க போயிருக்கிறாங்க. வாங்க என்ன காய் பிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல பீன்ஸு.
என்ன வந்து மாமா?
சித்தி காய் தான் பிக்கிறாங்க
அங்கே
பாருங்க பீன்ஸு. போ முன்னாடி போ, அக்கா பிக்கிறா பாரு.
ஏ வாங்க.
கண்ணில் விழுந்துற போது பார்த்து பாரு.
பாப்பா தண்ணி இருக்கு. சரி, நாங்க வந்து எட்டாவது வந்து நம்ம பிக்க போறோம் இன்னைக்கு. தண்ணி எதுவுமே எடுத்துட்டு வரல, கழுவி சாப்பிடுறோம். ஏன் உடனே
பாப்பா கண்ணில் விழுந்துற போது பார்த்து பிச்சுக்கோ.
ஏமா பயப்படுறீங்க?
திக்ஸ் திக்ஸ் வெயிட் பண்ணு. ஏய் இங்க பாரு,
உங்களுக்குலாம் வந்து மரத்துலயே கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து எல்லாமே கீழே கிடைச்சு.
கீழே வந்து காத்துல விழுந்திருக்கும் இல்லையா, அந்த காய் வந்து கொஞ்சம் டேஸ்டா இருக்கும்.
பழமா பழம் இது காய்.
எதுக்கு காய் பிச்சு வேஸ்ட் பண்றடா?
2 3 தான்
எதுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
எடுத்துட்டு போறான்.
நான் எடுத்துட்டு போவேன் எங்க மிஸ்ஸுக்காக.
எந்த மிஸ்ஸுக்குமா சொல்ல மாட்டியா? சரி ஓகே.
அவன் பேக் இங்க குஞ்சு எடுக்கிறது என்னமா பிரச்சனை உங்களுக்கு?
ஆ நான் ஒரு மாம்பழம் எடுத்துட்டேன். வா, நானும் ஒன்று எடுத்துட்டேனே.
எனக்கு இத்தனை கிடைச்சது கீழேயே.
கீழே கிடைச்சது ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ஏன்னா காற்றுக்கு விழுந்திருக்கும்.
இல்லை,
பை கொடுங்க டக்குனு.
அம்மம்மா சொன்னது நிறைய பிக்காதீங்க, பழத்தாதான்
நானும் அதான் சொல்லிட்டு இருக்கேன், பழுக்காம பிச்சா வேஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமா, நான் எடுக்கல, கீழே உண்டாதான் எடுக்கிறேன். அம்மா
பிக்காதீங்க.
நிறைய மாங்காய் பிச்சிட்டாங்க. பிச்சது கூட இல்லை, கீழே கிடக்கிறதா ஜாஸ்தியா இருக்கு. இந்த பழமா இருக்குல்ல சித்தி, காத்துக்கே நிறைய விழுந்திருக்கு.
மாமா இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு.
இதே போதும் எனக்கு.
இவங்கெல்லாம் மட்டும் போட்டோ எடுக்கிறாங்க, நாங்களும் எடுத்துக்கிறோம் மாங்காய் கூட.
அவங்கெல்லாம் ஒரு ஃபேமிலி. அந்த மாங்காய் துப்புல
தொட்டது மாங்காய் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக மாங்காய் தெரியுதா?
மாங்கடி
ஏன் எனக்கு பயமா இருக்கு அந்த பக்கம் போறதுக்கு.
சித்தியும் அம்மாவும் வந்து பீன்ஸ் பிச்சிட்டு இருக்காங்க நைட்டு குழம்புக்காக. இந்தா பேக் ஃபுல்லாக என்னடி சொல்லும் எங்க
மாங்காம்மா கம்மியா எடுத்துட்டேம்மா. இல்ல உள்ள இருக்குதுமா.
காற்றுக்கு நிறைய மாங்காய் விழுந்திருக்கு. பழம் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பழம் ஆனது, நிறைய பழம் ஆனது இருக்கா?
இல்லையே, இதோ இருக்கு காய்.
இது என்னது?
நான்
இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாங்காய் விழுந்திருக்குது. கொஞ்சம் விழுந்தா மண்டை உடஞ்சிரும். எங்கம்மா 2 நாளில் நல்லா பழமாயிரும்.
மாங்காய் கழுவியாச்சு. நம்ம இன்னைக்கு
பிக்கலான்னு வந்தால் ஃபுல்லாக எல்லாம் கீழே தான் விழுந்திருக்கு. பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் 3 மாங்காய் கிடச்சிது.
சாருங்க
மண்டையில் இடிக்கிற மாதிரி ஒரு மாங்காய். இங்கே பாருங்க கீழே.
வாங்க.
ஆமாம், இங்கே ஒரு மாங்காய். மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பு. பழம் ஆனால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சித்தி சொன்னாங்க. சாப்பிடு சாப்பிடு.
ம்.
நல்லா இருக்கா? உப்பு மிளகாத்தூள்லாம் அங்கேருந்தே கொண்டு வந்துட்டாங்க. மாங்காய் மரத்துக்கு பாய் சொல்லிட்டு வாங்க, நாளைக்கு வரலாம் மறுபடியும். பாய் சொல்லிடுங்க மாங்காய் மரத்துக்கு.
பாய்.
நிறைய மாங்காய் இங்க குடிச்சிட்டு
சித்தியும் அம்மாவும் வந்து பீன்ஸ் பிச்சிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் செடி. அம்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? காய் பிக்கலையா? இந்தா போகிறாங்க. ஒன்று பிச்சு காட்டுமா?
இந்த வேடி பிக்க முடியும்.
சித்தி மட்டும் பிச்சிட்டு இருக்காங்க.
அவங்க அதெல்லாம் பிச்சுட்டு போயிட்டாங்க.
எங்கள் அம்மா நான் சொன்னதுக்காக ஒன்றே ஒன்று பிச்சிருக்காங்களா? இல்லை இல்லை, இந்த பீன்.
இது வந்து பீன்ஸ்.
ஓகே,
லூஸ் மாதிரி பண்ணாத.
எனக்கு ஒரு வாய். ம்
நல்லா இருக்கு.
எனக்கு ஒரு வாய்,
ம்
எனக்கு ஒரு வாய்.
பயங்கர புளிப்புங்க.
டேஸ்ட். குரங்கு பழம் விற்கிறியா திஷி?
வேற எதுவும் சொல்லு. என்னது இது? நைட்டு குழம்புக்கு பீன்ஸ் பிச்சிருக்காங்க சித்தி.
ஏன்பா இப்பயே வீட்டுக்கு போறீங்க?
போயிடுங்க.
மா பேக் எடுத்துட்டு வாமா.
என்னால் முடியாது, நானே நடக்கிறது டயர்டாக.
இது யாருன்னு கேட்டா
சொகசுதான் இருக்கு.
தண்ணி.
நைட்டு கிளம்பிடலாம்.
இது வந்து சாமந்தி பூச்செடி தோட்டம். ஓரத்தில் தான் நடந்து போகணும்.
அம்மா நத்த நத்த
பூ கருவேப்பிலை செடி, கருவேப்பிலை மரமே இருக்குது. காட்டுறவா? கிழங்கு செடியா, ஆனால் அது பேர் வந்து வெள்ளிக்கிழங்குன்னு சொல்கிறேன். ஆ, சக்கரவள்ளி கிழங்கு செடி.
சக்கரவள்ளி கிழங்கு. இது பீன்ஸ் செடி.
அங்கெல்லாம் வந்து பீன்ஸ் செடி போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பிச்சோம் இல்லைங்களா, அந்த பீன்ஸ் தான். எங்கள் சித்தி எங்கே போகிறாங்கன்னா அவங்க சப்பால் அங்கே விட்டுட்டு வந்துட்டாங்க கிணத்துக்கிட்ட. அதை போய் எடுத்துகிட்டு வரதுக்காக போகிறாங்க. வேணான்னு சொல்லி தூக்கி போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து செடியாக வந்து முளைச்சிருக்கு பாருங்க.
அது இந்த செடியை நட்டால் கத்திரிக்காய் வரும்.
வருமா கண்டிப்பாக?
ஆமாம்,
நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நாங்கள் பக்கத்து தோட்டத்தில் வந்து மாங்காவை ஆட்டையை போட போகிறோம்.
ஆனால் ஒரு ஜட்டி ஒன்று வந்துருக்கு.
சித்தி நான் இங்கே வந்து என்ன அப்படின்னா எல்லா வகையான காய்களும் இவங்களே வந்து விவசாயம் பண்ணிக்குவாங்க. எந்த ஒரு காய்கறிக்காகவும் கடைக்கு போக மாட்டாங்க.
இது பரிசல்.
பூசணிக்காய் செடி, கீரை எல்லாமே இங்கே வந்து ஈஸியாக கிடச்சிரும் நமக்கு. நம்மெல்லாம் வந்து கடைக்கு போய் வாங்க வேண்டியதாக இருக்குது நிலைமை. எங்கள் சித்தி பூ பறிச்சுட்டு வராங்க.
அங்க இருக்கு, வாங்க.
என் பேக் பார்த்தீங்களா, நான் பேக் வச்சிருக்கிற ஸ்டைலு.
எப்போ பாரு மாங்காய் பிக்கிறது எது எடுத்தாலும் நான் தான். ஆனால் அதெல்லாம் என்னையவே வந்து தூக்கிட்டு வர சொல்லிக்கிறாங்க. அது மூங்கி இல்லை, தட்டுக்குச்சி.
ஏன் தீசி இப்படி பண்ற?
நீ
அம்மா,
ம் இப்போ
நம்ம இங்க வந்து பூத்தோட்டத்துக்கு வந்ததுக்காக பூ வச்சுக்கிட்டோம். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசா ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கு.
நம்ம பக்கத்து தோட்டத்தில் போய் மாங்காய் பிக்க போகிறோம். மாங்காய் பிக்க போகலாம், மாங்காய் திருட போகிறோம். எங்கள் சித்தி பார்த்தீங்கன்னா சைடு ரோஸ் வச்சிருக்க மாதிரி சைடு ஃப்ளவர் வச்சிருக்காங்க. சத்தம் போடாத.
இங்கே இருந்து அக்கா திருடிப்பேன். பிக்க போகலான்னு போகிறாங்க. ஆனால் இங்கே நிறைய சமாதிகள் இருக்கிறது. சூம் பண்ணி காட்டுறாங்க எப்படி பிக்கிறாங்கன்னு. பாருங்க, வாங்க
தோட்டத்துக்காரன் எவனாவது வந்தானே என்ன பண்றது?
பாருங்க, எவ்வளோ ஸ்வீட்டான மாங்காய் இருக்கும் இது. இந்த மரத்துலேயே காயாக இருந்தாலும் ஸ்வீட்டாக இருக்கும்.
இன்னொன்று பிச்சுட்டு வா தீக்ஷி, அங்கேயும் நீங்கள் சாப்பிடாத.
வந்துருவாங்க, நிற்காது. அது
வந்துருடி, கட்டி வச்சிருவாங்க.
அது முனி கொண்டாங்க, அது வந்துருங்க, சண்டைக்கு வந்துருவாங்க.
வந்துரு பாப்பா. தொட்டியில தான் கால் கழுவ சொல்லியிருப்பாங்க உன்னைய.
ஆமாம், புடிங்க.
இருங்க, கொடுங்க.
இந்தப்பா
காலை கழு.
அப்படி தட்டு அப்படி தட்டு. ஆ இங்கே பாரு, சுற்றி சுத்தப்பா சுற்றி. மாங்காய் ஏன்டா இங்கே வச்சிருக்காங்க?
பால் பட்டெல்லாம் ஒன்றாகுது. சித்தியும் சித்தப்பாவும் மாடு ஓட்டிட்டு வந்தாச்சு. இங்க எப்படி இருக்கு டேஸ்ட்டு? அம்மா நீங்கள் டேஸ்ட் பண்ணீங்களா?
புளிப்பாதான்.
நாங்கள் வந்து மாங்காய் மட்டும் பிக்கிறதுக்கு வரல, மாடும் சேர்த்து கட்டிட்டு கூட்டிகிட்டு போக தான் வந்திருக்கோம். ஸ்ரீக்கு பாவம் காலில் ரொம்ப முள்ளு குத்திச்சுன்னு நடந்து போயிட்டுருக்கு, வண்டியில் போயிட்டுருக்கா. பாய்.
நான் காலைல
போங்க சாமி நீ.
நாங்கள் மாடெல்லாம் ஓட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாவம் தீக்ஷியும் அப்படிதான் மாங்காய் பிக்க போய் காலெல்லாம் நிறைய முள்ளு குத்திருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வராங்க. சித்தியும் பாப்பா சித்தப்பா எல்லாம் போயிட்டாங்க வீட்டுக்கு. நானும் தீக்ஷி அம்மா மட்டும் அப்படியே நடந்து போயிட்டுருக்கு பொறுமையாக. எங்களால் வந்து ஃபாஸ்ட்டாலாம் நடக்க முடியல, அதனால் தீக்ஷி மாங்காய் சாப்பிட்டே நடந்து வராங்க. இங்கே மாடு பிடிச்சிட்டு சொல்லியிருக்காங்கம்மா, அதுதான் போக மாட்டேங்குது.
தீக்ஷி
இருமா, அது கூட்டிகிட்டு போகணுமா வீட்டுக்கு?
கூட சொல்லுவேன்.
யஷு
மாமா
அதுக்கு பசிக்குதான் என்ன சாப்பிட்ருக்கு.
ஆ
தேங்காய் எடுத்து
ஒன்று கொண்டாந்து கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன். ஒன்று நான் பிடிச்சிக்கிறேன்.
தீக்ஷி என்ன பண்றதுன்னே தெரியல.
மாமா லைஃப்லேயே மாடு மேய்க்கிற வீடியோ அனுபவம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
மாடு உங்களை மேய்க்குதா இல்லை நீங்கள் மாடு மேய்க்கிறீங்களா?
அதான் எனக்கும் தெரியல, கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
மாடு இழுத்துட்டு நீங்கள் தான் முன்னாடி போகணும். போமா.
நோ நோ நோ, அது முன்னாடி எல்லாம் போனேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான்.
உங்கள் ரோஸ் ரொம்ப அழகா இருக்கு.
இது இவ்வளவு நேரம் சாப்பிடாம இப்பதான் சாப்பிட போகுதுன்னு நினைக்கிறேன்.
தும்புதுமா.
சித்தி போயிட்டு வந்துருவாங்களாட்டு இருக்குது அவங்களே திருப்பி. என்ன போய்.